அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? சமீபத்தில் நான் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். அ உண்மை வெல்லும். அதில் எந்த எபிசோடுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. நேற்று பார்த்தேன். ஒரு பொண்ணு வந்து ரெண்டு பிள்ளைங்களையும் தூக்கிட்டு போயிட்டு அப்படியே ட்ரெயின் முன்னாடி விழுந்திருக்காங்க. போன வருஷம். பேர் வெண்ணிலான்னு பேர். எவ்வளோ பெரிய மோசமான விஷயம் பாருங்க. உலகத்தில் கஷ்டப்படுற எல்லாரும் போய் இப்படி சாகணும்னா நிறைய பேர் அந்த அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஒரு கல்லறை கட்டி வைக்கணும். அந்த அளவுக்கு மக்கள் சாவாங்க. எத்தனையோ பேர் கஷ்டத்தில் தான் இருக்காங்க. யாரும் போய் சாகிறது கிடையாது. இல்லை, நான் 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 எவ்வளவு மனசு கஷ்டமாக இருந்தது. அந்த அம்மா அப்பாவோட நிலைமையை பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அவர் சொல்கிறாரு, என் பிள்ளையோட உடம்பு அப்படியே பீஸ் பீஸாக கிடந்ததுன்னு. எவ்வளோ குட்டி பிள்ளை தான், இத்துணூண்டு பிள்ளை, இத்துணூண்டு பிள்ளை எடுத்து பால் கொடுத்து வளர்த்து விளையாட விட்டு என்ன ஒரு அநியாயம் பண்ணுறாங்க பாருங்க. முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த பிள்ளைய பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அப்படியே பீஸ் பீஸாக கிடந்ததுன்னு சொல்கிறப்போ அப்படியே மனசே தாங்கலை. எனக்கே பயங்கரமாக அழுக வந்துருச்சு. என்ன நீங்கள் இப்படி, அதுவும் அந்த சின்ன பிள்ளை, அந்த ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு பத்து பத்து மாதம் செலவு பண்ணி அதை வ பெற்று வளர்த்துட்டு அது நல்லா ஸ்கூலுக்கு போகுது. நல்லா அதுவே கடகடன்னு ஓடி ஸ்கூலுக்கு போகிற வயசில் போயிட்டு தூக்கிட்டு போயிட்டு ட்ரெயின் முன்னாடி சாவலாமா? இந்த இது போல் நீங்கள் பாருங்கள், கோவிட் டைமில் ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, சாப்பிட இல்லையாம்மா, நாலு பிள்ளைங்களையும் தண்ணிக்குள்ளே போட்டு செத்து போயிட்டாங்க. இது ரொம்ப முக்கியமான வீடியோ, நான் அபசகுணமாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஒரு வீ வீட்டில் வந்து கணவர் வந்து குடிகாரர், மூணு பிள்ளை நாலு பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்களையும் போட்டுட்டு அவங்களும் இறந்து போயிட்டாங்க. இப்போ போன மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஐடியில் படித்த, ஆந்திராவில் நடந்தது, ஐஐடியில் படித்த ஒரு பையனோட ஒய்ஃபு, அந்த பொண்ணு ஐடியில் வேலை செய்கிற பொண்ணு, ரெண்டு பேரும் லவ் மேரேஜ். இந்த கருமாந்திர லவ் மேரேஜை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பொண்ணுக்கிட்ட பொண்ணுக்கு அம்மா மட்டும்தான், அந்த பையனுக்கு அப்பா மட்டும்தான் இருக்காங்க, இறந்துருக்காங்க. சரிங்களா? இந்த பையனும் சிங்கிள் சைல்டு, அந்த பொண்ணும் சிங்கிள் சைல்டு. அந்த வீட்டில் அந்த மாமியாரோட அப்பார்ட்மெண்ட்டு தான் எனக்கு வேணும்னு சொல்லி பிடிவாதம் பண்ணியிருக்காயா. எப்படியும் அந்த அம்மா வயசான காலத்தில் எப்படியும் எல்லாரும் இறக்கத்தானே போகிறோம். அதுக்கப்புறம் அந்த அப்பார்ட்மெண்ட்டை அவனுக்கு தானே வரப்போகுது. அந்த அப்பார்ட்மெண்ட்டு வேணும்னு பிடிவாதம் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் பிரச்சனை ஆனதுனால அவன் பேசவே இல்லை அந்த பொண்ணுக்கிட்ட. அது பேசாமல் இருந்ததுனால அந்த பொண்ணு செத்து போச்சான். எவ்வளோ கேவலமாக அந்த பொண்ணுங்க இருக்குதுங்க பாருங்க. இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஐடியில் படிக்க வச்சு என்னென்னத்தையோ படிக்க வைக்கிறோம். இந்த உலகத்திலே நீங்கள் நல்லா கவனிங்க, உலகத்திலே பெரிய விஷயம் படிப்பு கிடையாது. படிப்புக்கு மேலே ஒன்று இருக்கு பாருங்க, மனசு தான் பெருசு. எவ்வளோ படிப்பு இருந்தாலும் சரி, மனசு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மா வயசானவங்க, ஒரே ஒரு புள்ள, அந்த அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. மறுநாளே தற்கொலை பண்ணிக்கிச்சு. ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கேன்.